வணக்கம். DD Tamil செய்திகளை வழங்குவதற்காக நான் ஷர்மிளா இன்ஃபான்சியா. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். எரிவாயு உற்பத்தியில் இந்தியா புதிய சாதனை படைத்திருப்பதன் மூலம் எரிசக்தி துறையில் தன்னிறைவு பயணம் உறுதியாகியுள்ளது. பிரதமர் narendramodi பெருமிதம். பிரிட்டிஷ் சட்டங்களுக்கு மாற்றாக கொண்டு வரப்பட்ட புதிய குற்றவியல் திருத்த சட்டங்கள் சுதேசி நடவடிக்கையின் அடையாளம். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா விளக்கம். வயநாடு நிலச்சரிவில் மாயமான 180க்கும் மேற்பட்டோர் தேடும் பணி தீவிரம். நிலவரம் குறித்து மத்திய அமைச்சர் ஜார்ஜ் குரியனிடம் கேட்டறிந்தார் பிரதமர் narendramodi. பீகாரில் நடைபெற்ற கன்வாரியர் யாத்திரை. வாகனம் மீது உயர்மின் அழுத்த கம்பி உரசி மின்சாரம் பாய்ந்ததில் 9 யாத்ரீகர்கள் உயிரிழப்பு. தமிழகத்தில் பல மாவட்டங்களில் கொட்டி தீர்த்த திடீர் கனமழை. 10ஆம் தேதி வரை மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். பங்களாதேஷில் மீண்டும் வெடித்த வன்முறையால் 93 பேர் உயிரிழப்பு. நிலைமையை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகளில் காவல்துறையினர் தீவிரம். இந்தியர்கள் பயணம் மேற்கொள்வதை தவிர்க்குமாறு மத்திய அரசு அறிவுறுத்தல். பாரிஸ் ஒலிம்பிக் பேட்மிண்டன் வெண்கலப் பதக்கம் வெல்லும் முனைப்பில் இன்று களம் இறங்குகிறார் இந்தியாவின் லக்ஷயா சென். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். எரிவாயு உற்பத்தியில் இந்தியா புதிய சாதனை படைத்திருப்பது எரிசக்தி துறையில் நாடு தன்னிறைவு பயண இலக்கை நோக்கி செல்வது உறுதியாகி இருப்பதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். கடந்த 2020-21 நிதியாண்டில் 28.7 பில்லியன் கனமீட்டராக இருந்த இந்தியாவின் எரிவாயு உற்பத்தி கடந்த நிதியாண்டில் 36.43 பில்லியன் கனமீட்டராக அதிகரித்திருப்பதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவை பிரதமர் narendramodi தனது பக்கத்தில் பகிர்ந்துள்ளார்.
இந்த சாதனை எரிசக்தி துறையில் தன்னிறைவு அடையும் இலக்கை நோக்கிய பயணத்தில் சரியான பாதையில் சென்று கொண்டிருப்பதை உறுதி செய்திருப்பதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். 3 புதிய குற்றவியல் சட்டங்கள் யாரையும் நியாயம் இன்றி தண்டிப்பதற்காக கொண்டு வரப்படவில்லை என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா கூறியுள்ளார். சண்டிகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மின்னணு சாட்சியம், நியாய சேது, நியாய ஸ்ருதி ஆகியவற்றை தொடங்கி வைத்த அமைச்சர், குற்றவியல் சட்டத்தில் கொண்டு வரப்பட்டுள்ள சீர்திருத்தங்கள் மிகப்பெரிய நடவடிக்கை என்றார். ஒரு நாடு சுதந்திரம் பெறுவதற்கு முன்பு கொண்டு வரப்பட்ட குற்றவியல் சட்டத்தை அப்படியே எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்று கேள்வி எழுப்பிய அவர், இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்ட இந்திய குற்றவியல் சட்டங்களை மாற்றி பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா மற்றும் பாரதிய சாட்சிய அதிநியம் ஆகிய 3 சட்டங்கள் இப்போது இந்திய நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு சட்டமாக்கப்பட்டிருப்பது பெருமைக்குரியது என்றார். இந்த 3 புதிய சட்டங்களும் யாரையும் நியாயம் இன்றி தண்டிப்பதற்காக கொண்டு வரப்படவில்லை, பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் விரைவாக கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதற்கிடையே சண்டிகரில் புதிய நீர் விநியோக திட்டம் உள்ளிட்ட பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைத்து பேசிய அமைச்சர் அமித் ஷா, பிரதமர் மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக கூறினார். மக்கள் ஆதரவுடன் அடுத்து வரும் 2029ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலிலும் மோடி தலைமையிலான கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்று கூறிய அவர், இண்டி கூட்டணி இப்போது போல அப்போதும் எதிர்க்கட்சியாகத்தான் இருக்க முடியும் என்றார். குடியரசுத் தலைவர் Draupadi Murmu Fiji, New Zealand, Timor Leste ஆகிய 3 நாடுகளில் 6 நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். இந்த பயணத்தின் முதல் பகுதியாக இன்று ஃபிஜி சென்றடைந்த அவருக்கு நாடி நகரில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. 7ஆம் தேதி வரை ஃபிஜியில் தங்கும் குடியரசுத் தலைவர் அந்நாட்டின் தலைநகர் சுவாவில் அதிபர் கட்டோனிவேரா மற்றும் பிரதமர் சிட்டிவேனி ரபுகாவை சந்தித்து இரு நாடுகளுக்கு இடையேயான நல்லுறவு உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து ஆலோசனை நடத்துகிறார். ஃபிஜி நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஃபிஜி வாழ் இந்தியர்களுடன் கலந்துரையாடுகிறார். அதனைத் தொடர்ந்து 8ஆம் தேதி நியூசிலாந்து செல்லும் குடியரசுத் தலைவர் அங்கு ஆக்லாந்தில் நடைபெறும் வரவேற்பு நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். இந்த பயணத்தின் போது அந்நாட்டு பிரதமர் கிறிஸ்டோபர் லக்ஸானை சந்தித்து முக்கிய பேச்சு நடத்துகிறார். இறுதிக்கட்டமாக 10ஆம் தேதி திமூர் லெஸ்தே செல்லும் திரௌபதி முர்மு அந்நாட்டின் அதிபர் ஜோஸ் ரமோஸ் ஹொர்டா, பிரதமர் கே ராலா சந்தித்து உரையாடுகிறார். தென்கிழக்கு ஆசியா மற்றும் பசிபிக் பிராந்தியத்தில் இந்தியாவின் கொள்கை மற்றும் நிலைப்பாடு குறித்து இந்த பயணத்தின் போது விவாதிக்கப்படும் என்று மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்திய குடியரசுத் தலைவர் இந்த நாடுகளுக்கு பயணம் செய்வது இதுவே முதல் முறை.
வட இந்தியாவின் ஆற்றல் மையமாக ஜம்மு காஷ்மீர் மாறி வருவதாக மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அதிகாரம் வழங்கும் 370வது சட்டப்பிரிவை நீக்கப்பட்டு இன்றுடன் 5 ஆண்டு நிறைவடைகிறது. இதையொட்டி தூர்தர்ஷன் செய்திக்கு அவர் அளித்துள்ள சிறப்பு பேட்டியில் இந்தியாவின் எதிர்கால வளர்ச்சி பயணத்திற்கு ஒளிகாட்டும் கலங்கரை விளக்கமாக ஜம்மு காஷ்மீர் திகழ்வதாக கூறினார். அங்கு கடந்த 5 ஆண்டுகளில் ஜனநாயகம், நல்லாட்சி, வளர்ச்சி, பாதுகாப்பு ஆகியவற்றில் வெளிப்படை தன்மையுடன் கூடிய மாபெரும் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக அவர் பெருமிதம் தெரிவித்தார். புதிய திட்டங்கள் அமல்படுத்தப்பட்டிருப்பதன் மூலம் ஜம்மு காஷ்மீர் வட இந்தியாவின் ஆற்றல் மையமாக மாறி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இத்தகைய மாற்றத்திற்கும் அங்கு அமைதியும் வளர்ச்சியும் நிலைநாட்டப்பட்டிருப்பதற்கும் ஜம்மு காஷ்மீர் மக்கள் மீது பிரதமர் narendramodi அளித்த நம்பிக்கையே காரணம் என்று அமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்தார். நிலச்சரிவால் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ள வயநாட்டில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் குறித்து மத்திய அமைச்சர் ஜார்ஜ் குரியனிடம் பிரதமர் narendramodi தொலைபேசியில் கேட்டறிந்தார். வயநாடு நிலச்சரிவில் 300க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ள நிலையில் 7வது நாளாக இன்று மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. 100க்கும் மேற்பட்டோர் மாயமாகியுள்ளதால் உயிரிழப்பு அதிகரிக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. படுகாயங்களுடன் மீட்கப்பட்டவர்கள் உள்ளூர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்கள். ராணுவ வீரர்கள், மீட்புக் குழுவினர் உட்பட 1000க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இறுதிக்கட்ட பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதனிடையே அங்கு மேற்கொள்ளப்பட்டு வரும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் குறித்து மத்திய அமைச்சர் ஜார்ஜ் குரியனிடம் பிரதமர் narendramodi தொலைபேசியில் கேட்டறிந்தார். மீட்பு பணிகள் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அம்மாநில அமைச்சர் கே ராஜன், இதுவரை 220 உடல்கள் மீட்கப்பட்டிருப்பதாகவும் அதில் 171 உடல்கள் அவர்களது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு விட்டதாகவும் தெரிவித்தார். எஞ்சிய உடல்களை அடையாளம் காணும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் நிலச்சரிவு குறித்த அதிகாரிகள் மட்டத்திலான ஆலோசனைக் கூட்டத்திற்கு முதலமைச்சர் பினராயி விஜயன் இன்று அழைப்பு விடுத்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். கடவுளின் தேசம் என அழைக்கப்படும் கேரளாவின் வயநாடு நிலச்சரிவு அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. கடந்த 9 ஆண்டுகளில் நாடு முழுவதும் 3000க்கும் மேற்பட்ட நிலச்சரிவுகள் ஏற்பட்டதாகவும் அதில் 2000க்கும் மேற்பட்ட நிலச்சரிவுகள் கேரளாவிலேயே நிகழ்ந்திருப்பதாகவும் மத்திய அரசின் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கிறது.
கேரளாவின் வயநாடு நிலச்சரிவு சம்பவம் தான் கிட்டத்தட்ட ஒரு வாரமா இந்தியாவிலேயே அதிர்வலைய ஏற்படுத்தி இருக்கு. இப்ப மட்டும் இல்லைங்க, எப்பவுமே அதிகமான இயற்கை சீற்றங்களை சந்திக்கக்கூடிய மாநிலமாவே கேரளா இருக்கு. கடந்த 2015 2022 வரைக்கும் கிட்டத்தட்ட 3500க்கும் மேற்பட்ட நிலச்சரிவுகள் இந்தியாவில் நிகழ்ந்திருக்கு. அதுல கேரளாவில் மட்டுமே 2200க்கும் மேற்பட்ட நிலச்சரிவுகள் நிகழ்ந்திருக்கிறதா மாநிலங்களவையில மத்திய அரசு இந்த தரவுகளை கொடுத்திருக்காங்க. கேரளா 14 மாவட்டங்கள் இருக்கு. அதுல ஆலப்புழாவை தவிர்த்து மிச்ச 13 மாவட்டங்களும் இந்த நிலச்சரிவை சந்திச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற 1848 சதுர கிலோமீட்டர்கள், அதாவது கேரள மாநில மொத்த நிலப்பரப்போட 4.75 நிலப்பரப்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிலச்சரிவு அபாய மண்டலமா கணிச்சிருக்காங்க Kerala state disaster management authority. இது வரைக்கும் இந்த நிலச்சரிவால எத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னா 350க்கும் மேற்பட்டவர்கள் இந்த நிலச்சரிவால உயிரிழந்திருக்காங்க. 200க்கும் மேற்பட்டவர்கள் சிகிச்சை பெற்றுட்டு வராங்க. இதை தாண்டி 40க்கும் மேற்பட்ட மீட்பு குழுவினர் அங்க மீட்பு பணியில ஈடுபட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டிலிருந்து சென்ற மீட்பு குழுவினரும் அங்க மீட்பு பணியில ஈடுபட்டிருக்காங்க. அதை தாண்டி அங்க பாதிக்கப்பட்டவர்களுக்கு, வீடுகளை இழந்தவர்களுக்கு உடனடியாக வீடுகள் கட்டி தரப்படும் அப்படின்னு கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனும் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அங்க காப்பீடு தொகையெல்லாம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடியா சென்று சேரணும் அப்படின்னு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் LIC போன்ற நிறுவனங்களுக்கு அறிவுறுத்தி இருக்காங்க. வயநாடு மாவட்டத்துல ஏன் நிலச்சரிவு ஏற்பட்டது அப்படின்னா கட்டுமான பணிகளும் இதற்கு காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவா இயற்கையோடையே இணைந்து வாழ வேண்டும், அதை எதிர்த்தோ அதை அழிச்சோ வாழ முற்பட்டோம்னா வயநாடு சம்பவம் தான் இயற்கை நமக்கு கற்றுக் கொடுக்கும் பாடமா இருக்கு. பொதுவா இப்ப பாத்தீங்கன்னா வயநாடு சீக்கிரமே மீண்டு வரணும் அப்படின்னு கடவுளை நாம் பிரார்த்திச்சுக்கலாம்.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பல்வேறு செய்திகளை பார்க்கலாம்.
இவதானம்மா உங்களை டார்ச்சர் பண்ணது?
ஆமா மேடம்.
சொல்லு, என்ன பண்ணான்னு சொல்லு, பயப்படாம சொல்லு.
ஐயா மேடம், இவளை பார்த்து எனக்கு என்ன பயம் மேடம்?
ஹே.
நான் சொல்றேன் கேளுங்க. இவ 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 தான் என்ன டார்ச்சர் பண்ணது. ஒழுங்கா மெயின்டெனன்ஸ் கூட இல்லாத வீட்டை அநியாய வாடகைக்கு விடுறது, கந்து வட்டி வாங்குறது, கட்ட பஞ்சாயத்துன்னு இந்த ஏரியாவிலேயே இவங்க குட்டி டானா இருந்திருக்காங்க மேடம். மேடம் இவங்களை புடிச்சிட்டு போங்க மேடம், இழுத்துட்டு போய் ஜெயில போடுங்க madam.
Madam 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 madam, Poorni Poorni madam, நான் எவ்வளவு நல்லவனு உங்களுக்கு தெரியுமா?
போங்க. ஐயோ, கண்கொள்ளா காட்சி.
பட்ஜெட் குடும்பம் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 8 மணிக்கு உங்கள் டிடி தமிழில்.
தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். பீகார் மாநிலம் ஹாஜ்பூரில் கன்வரியா யாத்திரை மேற்கொண்டவர்கள் வாகனம் உயர்மின் அழுத்த கம்பி உரசி மின்சாரம் பாய்ந்ததில் 9 யாத்ரீகர்கள் உயிரிழந்தனர். வட மாநிலங்களில் சிவனுக்கு உகந்ததாக கருதப்படும் ஆடி மாதத்தில் இந்த கன்வரியா யாத்திரை மேற்கொள்வது வழக்கம். அவ்வாறு யாத்திரை மேற்கொண்டவர்கள் பீகாரில் நிகழ்ந்த இந்த விபத்தில் சிக்கிக் கொண்டனர். யாத்ரீகர்கள் சென்ற இந்த வாகனம் உயர்மின் அழுத்த கம்பி மீது உரசி விபத்து நிகழ்ந்தது. இதில் மின்சாரம் பாய்ந்த 8 பேர் சம்பவ இடத்திலும் ஒருவர் சிகிச்சை பலனின்றியும் உயிரிழந்தனர். மகாராஷ்டிர மாநிலம் புனேயில் வெள்ளம் பாதித்த பகுதிகளை மகாராஷ்டிர முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே இன்று பார்வையிட்டு ஆய்வு செய்கிறார். புனே மாவட்டத்தில் கடந்த 2 நாட்களாக பெய்த கனமழையால் முக்கிய நீர்நிலைகள் அனைத்தும் நிரம்பி வழிகிறது. நீர்நிலைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் தாழ்வான பகுதிகளில் வசித்து வந்தோர் தண்ணீரில் சிக்கிக் கொண்டனர். இதையடுத்து அங்கு 100க்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் குவிக்கப்பட்டு மீட்பு பணி நடைபெற்றது. புனேயில் வெள்ளம் பாதித்த பகுதிகளை மகாராஷ்டிர முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே இன்று பார்வையிடுகிறார். இதனிடையே குஜராத் மாநிலத்தில் நவாசாரி மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக பிலிமோரா பகுதியில் ஏராளமான வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்தது. இதேபோன்று அவுரங்கா நதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக வல்சார் பகுதியில் தாழ்வான இடங்களில் தண்ணீர் புகுந்ததால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. முப்படைகளின் நிதி சார்ந்த மாநாடு ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் அனில் சௌஹான் தலைமையில் புதுதில்லியில் தொடங்கியது. பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தின் மூத்த அதிகாரிகள், தலைமை கணக்கு தணிக்கையாளர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்கும் இந்த மாநாட்டில் முப்படையின் நிதி சார்ந்த பல்வேறு விஷயங்கள் குறித்து விவாதிக்கப்படுகிறது. ராணுவ கொள்முதலில் எதிர்கொள்ளும் சவால்களுக்கு தீர்வு காணுதல், பங்குதாரர்களுடனான புரிந்துணர்வு நடவடிக்கைகள் உள்ளிட்டவை குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளது.
பாதுகாப்பு சேவைகள் பிரிவின் நிதி ஆலோசகர், தலைமை இயக்குநர் ஆகியோர் கொள்முதல் செலவினங்கள் குறித்து எடுத்துரைக்க உள்ளனர். மகாராஷ்டிர மாநிலம் புனேயில் 7 நோயாளிகளுக்கு ஜிகா வைரஸ் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. புனே மாவட்டத்தில் ஜிகா வைரஸ் பரவல் கடந்த சில நாட்களாக தீவிரமடைந்து வருகிறது. தற்போது 5 கர்ப்பிணிகள் உள்பட 7 பேருக்கு ஜிகா வைரஸ் பரவல் இருப்பது மருத்துவ பரிசோதனையில் உறுதியாகியுள்ளது. அந்த மாவட்டம் முழுவதும் இதுவரை மொத்தம் 72 பேர் ஜிகா வைரஸ் தொற்றுக்கு ஆளாகியிருப்பதாக மாவட்ட சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. ஹிமாச்சல பிரதேசத்தில் கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் மாயமான 44 பேரை தேடும் பணி முடுக்கிவிடப்பட்டுள்ளது. சிம்லா, மண்டி, குலு மாவட்டங்களில் தொடர் கனமழையால் பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதில் ராம்பூர் பகுதியில் மட்டும் 36 பேர் மாயமாகியுள்ளனர். பிற இடங்களில் மேலும் 8 பேர் காணாமல் போயுள்ளனர். தேசிய பேரிடர் மீட்புப் படை மற்றும் மாநில பேரிடர் மீட்புப் படை குழுவைச் சேர்ந்தவர்கள் பிரத்யேக கருவிகள் உதவியுடன் காணாமல் போனவர்களை தேடி வருகின்றனர். இதற்கிடையே சிம்லா மாவட்ட துணை ஆணையர் அனுபம் காஷ்யப் வெள்ள நிலைமை குறித்து ஆய்வு செய்தார். காணாமல் போனவர்கள் கடைசியாக இருந்த இடத்தில் கூடுதல் மீட்பு படைகளை அனுப்பி தேடுதல் வேட்டையை துரிதப்படுத்த அவர் உத்தரவிட்டுள்ளார். இதற்கிடையே உத்தரகண்டில் கனமழை காரணமாக 15க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பலியாகியுள்ளனர். கேதார்நாத் யாத்திரை செல்லும் சோன்பிரயாக், ருத்ரபிரயாக் ஆகிய பகுதிகளில் திடீர் கனமழை ஏற்பட்டு வெள்ளப்பெருக்கு உருவானது. இதனால் பொதுமக்களும் கேதார்நாத் செல்லும் பக்தர்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். தேசிய பேரிடர் மீட்புக் குழு, மாநில பேரிடர் மீட்புக் குழு மற்றும் இந்திய விமானப்படை வீரர்கள் நிகழ்விடங்களில் மீட்புப் பணியில் ஈடுபட்டுள்ளனர். சுமார் 1500 பக்தர்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் இதுவரை சுமார் 9000 பக்தர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளதாகவும் உத்தரகண்ட் முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேசத்தில் சுவர் இடிந்த விபத்தில் உயிரிழந்த 9 குழந்தைகளின் குடும்பத்திற்கு தலா 2 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என பிரதமர் narendramodi அறிவித்துள்ளார். இதுகுறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில் சுவர் இடிந்து விழுந்து நிகழ்ந்த விபத்து குறித்த செய்தி மிகுந்த மனவேதனை அளித்ததாகவும் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வேண்டுவதாகவும் தெரிவித்துள்ளார்.
காயமடைந்தவர்களுக்கு தலா 50,000 ரூபாய் வழங்கப்படும் எனவும் பிரதமர் அறிவித்துள்ளார். மத்திய பிரதேசம் சாகர் மாவட்டத்தில் கனமழை பெய்தது. இதன் காரணமாக ஷாபூர் கிராமத்தில் நடைபெற்ற ஆன்மீக நிகழ்ச்சியின் போது திடீரென சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்தது. இடிபாடுகளில் பலர் சிக்கிக் கொண்டனர். சுமார் 9 குழந்தைகள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இந்த சம்பவம் நடைபெற்ற கோவிலின் சுற்றுச்சுவர்கள் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு மேலாக பழமையானது என்பது விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதனிடையே காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் உயிரிழந்த குழந்தைகளின் குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வேண்டுவதாகவும் கூறியுள்ளார். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்துள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக நீலகிரி, கடலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருவாரூர், நாகப்பட்டினம், திருவண்ணாமலை, விழுப்புரம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ள வானிலை ஆய்வு மையம் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் மழை பெய்யும் என தெரிவித்துள்ளது. சென்னை மாநகரிலும் புறநகர் பகுதிகளிலும் நேற்று மாலையில் பெய்ய தொடங்கிய மழை விடிய விடிய கொட்டி தீர்த்தது. சைதாப்பேட்டை, கிண்டி, தேனாம்பேட்டை, நந்தனம், பட்டினப்பாக்கம், அடையாறு, திருவான்மியூர் உள்ளிட்ட இடங்களிலும் இடைவிடாத மழை பெய்ததால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் மற்றும் சென்னை மாநகரின் புறநகர் பகுதிகளில் விடிய விடிய கனமழை கொட்டி தீர்த்தது. ஆலந்தூர், பழவந்தாங்கல், ஆதம்பாக்கம், நங்கநல்லூர், மேடவாக்கம், தாம்பரம், குரோம்பேட்டை உள்ளிட்ட இடங்களிலும் மழை நீடித்தது. சாலைகளில் மழைநீர் ஓடுவதால் வாகன ஓட்டிகள் பெரிதும் அவதிப்பட்டனர். காஞ்சிபுரம் பகுதியில் ஓரிக்கை, செவிலிமேடு பேருந்து நிலையம், சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலை, சுங்குவார்சத்திரம், வாலாஜாபாத், ஒரகடம், உத்திரமேரூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்தது. இதேபோல திருவண்ணாமலை மாவட்டத்தில் அனைத்து பகுதிகளிலும் நேற்று இரவு முழுவதும் கனமழை பெய்தது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கரூர் மாநகர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. குறிப்பாக புலியூர், உப்பிடமங்கலம், மாயனூர் உள்ளிட்ட பகுதிகளில் குளிர்ந்த காற்றுடன் பெய்த மழையால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கள்ளக்குறிச்சி அருகே உளுந்தூர்பேட்டை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நள்ளிரவு 12 மணிக்கு மேல் மழை பெய்தது. 50க்கும் மேற்பட்ட கிராமங்களில் திடீரென கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் அந்த மாவட்டத்தில் உள்ள நீர்நிலைகள் நிரம்ப தொடங்கின. சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக பெய்த மழை காரணமாக சாலைகளில் நீர் ஓடியதால் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளானார்கள். கடந்த சில நாட்களாக கொளுத்திய வெயிலை சமாளிக்க முடியாத மக்களுக்கு இந்த மழை நிம்மதியை ஏற்படுத்தியுள்ளது.
இதனிடையே விழுப்புரம் மாவட்டத்தில் பல இடங்களில் நேற்றிரவு தொடங்கிய மழை சுமார் 2 மணி நேரம் பெய்தது. இருந்தபோதிலும் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோவிலில் நடைபெற்ற ஆடி அமாவாசை ஊஞ்சல் உற்சவத்தில் கொட்டு மழையில் நனைந்தபடியே லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். தமிழகத்தில் போதை கலாச்சாரம் அதிகரித்து வருவதாக மாநில பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டியுள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றத்தில் நடைபெற்ற அக்கட்சியின் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருப்பதாகவும் எங்கு பார்த்தாலும் போதை கலாச்சாரமாக மாறி வருவதாகவும் அவர் விமர்சித்தார். தெருவுக்கு தெரு மதுபான விற்பனை அதிகரித்து வருவதால் பல குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டியுள்ளார்.
ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா உடனே போய் வக்கீல கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வந்துடுறாங்க. காவல்துறையோட சப்போர்ட்ல தான் இதெல்லாம் நடக்குதுன்னு ஒரு ஓப்பனா ஒரு அம்மா சொல்லியிருக்காங்க. ஸோ முதலில் இதை தமிழக அரசு கட்டுப்படுத்த வேண்டும். அதே மாதிரி தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சரியே இல்லை.
தமிழக பொறியியல் கல்லூரிகளில் பேராசிரியர்களின் முறைகேடு குறித்த பிரச்சினைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விரைவில் தீர்வு காண வேண்டும் என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நடைபெற்ற கட்சியின் பொதுக்குழு மற்றும் செயல் வீரர் ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்ட அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பொறியியல் கல்லூரிகளின் பேராசிரியர்களின் முறைகேடு குறித்து கவலை தெரிவித்த செல்வ பெருந்தகை, அனைத்து துறைகளின் செயல்பாடுகளையும் கூர்ந்து கவனித்து வரும் முதலமைச்சர் கல்வி சார்ந்த இந்த பிரச்சினைக்கும் தீர்வு காண வேண்டும் என அவர் குறிப்பிட்டார்.
ஏற்கனவே கண்ட்ரோலர் ஆஃப் ஆடிட்டர் ஜெனரல் கொடுத்த அறிக்கையின்படியே குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழகம், காமராஜர் பல்கலைக்கழகம் கடந்த காலங்களில், இப்பொழுது இல்லை, இதெல்லாம் 3 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்ததில் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கிறது என்று நானே அதை பொதுக்கணக்கு குழு தலைவராக விசாரித்து வருகிறேன். இந்த இர்ரெகுலாரிட்டி, மால் பிராக்டிஸ் இது எல்லாத்தையும் சரி செய்ய வேண்டிய பொறுப்பில் நாம் இருக்கிறோம். அதுவும் மாண்புமிகு முதலமைச்சர் எல்லா துறைகளும் மிகவும் கூர்ந்து கவனித்து வருகிறார். இந்த குற்றச்சாட்டுகளும் களையப்படும், இது பற்றி விசாரிக்கப்படும்.
பங்குச் சந்தைகள் இன்று பெரும் இறக்கத்துடன் காணப்படுகின்றன. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் 1724 புள்ளிகள் குறைந்து 79,257 புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. தேசிய பங்குச் சந்தையான நிப்டி 530 புள்ளிகள் குறைந்து 24,187 புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 83 ரூபாய் 81 காசாக உள்ளது. சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 20 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் 6,470 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் தங்கம் 51,760 ரூபாயாக உள்ளது.
பார் வெள்ளியின் விலை ஒரு கிலோ 91,000 ரூபாயாகவும் ஒரு கிராம் 91 ரூபாயாகவும் உள்ளது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை 100 ரூபாய் 75 காசாகவும் டீசல் விலை 92 ரூபாய் 34 காசாகவும் உள்ளது. அண்டை நாடான பங்களாதேஷில் மீண்டும் போராட்டம் வெடித்ததால் ஏற்பட்ட வன்முறையில் 13 காவலர்கள் உள்பட 93 பேர் உயிரிழந்துள்ளனர். அரசுக்கு எதிராக ஒத்துழையாமை இயக்கத்திற்கு அழைப்பு விடுத்துள்ள ஆர்ப்பாட்டக்காரர்கள் அந்நாட்டு பிரதமர் ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். தலைநகர் டாக்காவை நோக்கி புறப்பட்ட பேரணியில் மாணவர்களும் இளைஞர்களும் பங்கேற்றனர். பேரணியை தடுத்து நிறுத்த முயன்றபோது ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. கலவரம் மற்றும் பதற்ற சூழல் நிலவுவதால் வன்முறையை கட்டுக்குள் கொண்டுவர காவல்துறையினர் தீவிர நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். நிலைமை எல்லை மீறி போனதால் பங்களாதேஷில் இன்று முதல் புதன்கிழமை வரை 3 நாள் பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷில் எழுந்துள்ள புதிய சூழல் குறித்து அந்நாட்டின் மூத்த அமைச்சர்கள், பாதுகாப்பு ஆலோசகர் மற்றும் ராணுவ உயர் அதிகாரிகளுடன் ஷேக் ஹசீனா அவசர ஆலோசனை நடத்தினார். இதனிடையே பங்களாதேஷ் நாட்டுக்கு இந்தியர்கள் பயணம் மேற்கொள்வதை தவிர்க்குமாறு மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் 10ஆம் நாளான இன்று துப்பாக்கி சுடுதல், டேபிள் டென்னிஸ் உள்ளிட்ட பல பிரிவுகளில் இந்திய வீரர் வீராங்கனைகள் களம் இறங்க உள்ளனர். இன்று நண்பகல் 12:30 மணிக்கு நடைபெறும் துப்பாக்கி சுடுதல் ஸ்கீட் கலப்பு அணி தகுதி சுற்றுப் போட்டியில் இந்தியாவின் மகேஸ்வரி சௌகான், அனந்த்ஜீத் சிங் நருகா பங்கேற்கிறார்கள். டேபிள் டென்னிஸ் போட்டியின் மகளிர் பிரிவில் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்தியா ருமேனியா அணியை எதிர்கொள்கிறது. இந்த போட்டி இந்திய நேரப்படி நண்பகல் 1:30 மணிக்கு நடைபெறும். மகளிர் பாய்மர படகு டிஞ்சி ஓபனிங் சீரீஸ் போட்டியில் இந்தியாவின் நேத்ரா குமணன் கலந்து கொள்கிறார். இந்த போட்டி மாலை 3:45 மணிக்கு தொடங்குகிறது. இதேபோன்று ஆடவர் படகு டிஞ்சி ஓபனிங் சீரீஸ் போட்டியில் இந்தியாவின் விஷ்ணு சரவணன் பங்கேற்கும் போட்டி மாலை 6:10 மணிக்கு நடைபெறும். மகளிர் 400 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் இந்தியாவின் கிரண் பஹால் பங்கேற்கிறார். இந்த போட்டி இந்திய நேரப்படி மாலை 3:57 மணிக்கு நடைபெறும். ஆடவர் 3000 மீட்டர் ஸ்டீபிள் சேஸ் பிரிவு போட்டி இரவு 10:50 மணிக்கு தொடங்குகிறது. இந்த போட்டியில் இந்தியாவின் அவினாஷ் சேபிள் கலந்து கொள்கிறார். ஆடவர் ஒற்றையர் பேட்மிண்டன் போட்டியில் வெண்கல பதக்கத்திற்கான ஆட்டம் மாலை 6 மணிக்கு தொடங்குகிறது. இந்த போட்டியில் இந்தியாவின் லக்ஷயா சென் கலந்து கொள்கிறார்.
இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் 32 ரன் வித்தியாசத்தில் இலங்கை அணி வெற்றி பெற்றுள்ளது. கொழும்பு பிரேமதாசா மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற இலங்கை அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவரில் 9 விக்கெட் இழப்பிற்கு 240 ரன் எடுத்தது. இதையடுத்து 241 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கை நோக்கி ஆடிய இந்திய அணி 42வது ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இலங்கையிடம் தோல்வியடைந்தது. இவ்விரு அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது இறுதி ஒருநாள் கிரிக்கெட் போட்டி கொழும்பு பிரேமதாசா ஸ்டேடியத்தில் நாளை மறுதினம் நடைபெறுகிறது. மாநில அளவிலான பள்ளி மாணவர்களுக்கு இடையே மன்னார்குடியில் நடைபெற்ற ஹாக்கி போட்டியில் திருச்சி விளையாட்டு விடுதி அணி சாம்பியன் பட்டம் வென்றுள்ளது. கடந்த 3 நாட்களாக நடைபெற்று வந்த இந்த போட்டியில் திருச்சி, திண்டுக்கல், திருநெல்வேலி, திருவண்ணாமலை, மதுரை, அரியலூர், திருவாரூர், ராமநாதபுரம், புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களின் விளையாட்டு விடுதி மாணவர்கள் அணி கலந்து கொண்டன. இந்த போட்டியில் திருச்சி அணியும் நெல்லை அணியும் மோதின. இந்த ஆட்டத்தில் திருச்சி அணி முதலிடம் பிடித்தது. இரண்டாவது இடத்தை நெல்லை அணியும் மூன்றாவது இடத்தை புதுக்கோட்டை அணியும் பெற்றன. முடிவில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசு தொகையும் சுழற் கோப்பைகளும் வழங்கப்பட்டன. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் 1 மணிக்கு. வணக்கம்.